தவநாள் மூன்று. நோன்பு பற்றி. வழக்கமாகவே தவக்காலம் என்றால் எல்லோருமே நோன்பிருப்பதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்வார்கள். அது நல்லதுதான். இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் நமக்கு நோன்பு பற்றிய அழகான பாடத்தை தருகின்றார். கடவுள்தான் அதை சொல்லி நமக்கு தர சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாசகத்தில் மூன்று வகையான நோன்பை பற்றி நாம் காண்கின்றோம். ஒன்று, ஒருவர் தனக்காக இருக்கும் நோன்பு. இரண்டு, மற்றவருக்காக இருக்கும் நோன்பு. மூன்று, கடவுளுக்காக இருக்கக்கூடிய நோன்பு. முதலில் தனக்கான நோன்பு என்ன? ஒருவர் தனக்காகவே பசியாயிருப்பது அல்லது உணவை தவிர்ப்பது, ஆடைகளை கிழித்துக் கொள்வது அல்லது பகட்டு இல்லாத ஆடைகளை உடுத்துவது என்று தன்னைத்தானே சுருக்கிக் கொள்கிறார்கள் அல்லவா, அதுதான் அவருக்கான நோன்பு. அடுத்தது மற்றவருக்கான நோன்பு என்ன தெரியுமா? இன்றைய வாசகத்தின் மூன்றாவது பகுதியில் இதை பற்றி சொல்லப்படுகின்றது. வறியோருக்கு உணவளிப்பது, ஒடுக்கப்பட்டோருக்கு வாழ்வு தருவது, அதிகாரத்தில் இல்லாதோருக்கு அதிகாரத்தை பகிர்ந்தளித்து அவர்களை உயர்த்துவது என்று என்று எண்ணற்ற வழிகளை வாசகம் சொல்லித் தருகிறது. இது கட இது பிறருக்கான நோன்பு. இப்பொழுது மூன்றாவது நோன்பு, கடவுளுக்கான நோன்பு எது என்று கேட்டால், இந்த இரண்டுமே தான் கடவுளுக்கான நோன்பு. ஒருவர் தனக்காக வைத்துக் கொள்ளக்கூடிய நோன்பும் சரி, பிறருக்காக செய்யக்கூடிய நோன்பு, இந்த இரண்டும் சேர்ந்துதான் கடவுளுக்கான நோன்பு என்று அழைக்கப்படுகின்றது. ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? ஒருவர் பிறருக்கான நோன்பை செய்தால் மட்டுமே தனக்கான நோன்பையும் கடவுள் ஏற்றுக்கொண்டு கடவுள் நோன்பாக அங்கீகரிப்பார். ஒருவர் தனக்கான நோன்பை மட்டுமே செய்து கொண்டு பிறருக்கான நோன்பை, அதாவது பிறரை உயர்த்துவதை கைவிட்டு விட்டால் தனக்கான நோன்பு இருந்தால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை கடவுள் சொல்லி, இது எனக்கான கடவுளுக்கான நோன்பே அல்ல என்று சொல்கின்றார். தவக்காலத்தில் தனக்காகவும் நோன்பிருப்போம், பிறரை உயர்த்தி பிறருக்கான நோன்பையும் செய்வோம். இந்த இரண்டும் சேர்ந்ததே கடவுளுக்கான நோன்பு.